எஃப்ஐஆர்ல இவர் பேர் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் மேல வந்து கை வைங்க, தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்க அப்படின்னு சொன்னது. ஆனா உண்மையாலுமே தொண்டர்களை பழி வாங்கினது, கொலை பண்ணினது விஜய் தான் அப்படிங்கிறது இப்ப வரக்கூடிய சமூக வலைதளங்கள்ல பரவக்கூடிய வீடியோக்கள்ல இருந்து பார்க்க முடியுது. உன்னுடைய தொண்டர்கள், உன்னுடைய ரசிகர்கள், உன்னை பார்க்க வந்தவங்க செத்து போயிட்டாங்க. குறைந்தபட்ச மனிதாபிமானமே இல்லாம நீ அந்த யம வாகனத்துக்கு பூஜை போட்டு அதுக்கு பொறிக்கல்ல சுண்டல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறியே, கேவலமா இல்ல? நீ தலைவனா? அவர் கண் முன்னாடி, விஜயோடைய கண் முன்னாடி செத்து விழுந்தவங்களை தூக்கிட்டு போறாங்க. ரொம்ப நேரமா கூப்பிட்டு கூப்பிட்டு இவர் திரும்பவே இல்லை. காலில் இருக்கக்கூடிய செருப்பை கழட்டி தூக்கி அடிக்கிறாங்க அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக. ஒரு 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 இளைஞர் வந்து பத்து பத்து பேர் செத்துட்டாங்க, பத்து பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு அலறாரு. நிறுத்துடா அப்படின்னு சொல்றாங்க கீழ இருந்து. நிறுத்து, ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறாரு. சினிமா தானே அவருக்கு எல்லாமே, ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறாரு. சரி, புசியானது தலைமறைவா இருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனு டெல்லிக்கு போயிட்டு சலாம் போட போயிருக்கிறாரு. இந்த ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய சிடி நிர்மல்குமார் தலைமறைவா இருக்கிறாரு. இந்த லயோலா மணி, இந்த ராஜ்குமார்லாம் நீ என்ன, உன்னெல்லாம் போலீஸ் தேடலடா, நீங்க எங்கடா போய் ஒளிஞ்சிருக்கிறீங்க? உங்களை யாருடா தலைமறைவா இருக்க சொன்னா? நீங்க வந்து பேசுங்கடா. செத்ததுக்கு எங்க அண்ணன் காரணம் இல்லைன்னாவது வந்து சொல்லுங்கடா. எதுக்குடா போய் ஓடி ஒளிஞ்சிருக்கிறீங்க? வெக்கமா இல்ல? எனக்கு மனசு வலிக்குது, நுரையீரல் வலிக்குது, காது மூக்கெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லக்கூடிய விஜய் தொடை நடுங்கி பயத்துல ஓடி ஒளிஞ்சு வந்தாரு. வீட்டுக்குள்ளார வந்து ஒளிஞ்சுக்கிட்டாரு. முப்பத்தி ஆறு மணி நேரம் நீ வீட்டுக்குள்ளார என்ன புடுங்கிட்டு இருந்த அப்படிங்கறது கேள்வி ஒண்ணு இருக்குது. நீ எப்ப வந்து வெளியில வீடியோ போடுற? பாஜகவுடைய உண்மை கண்டறியும் குழு வெளியில வந்து அவங்க விஜய்க்கு ஆதரவாக பேசினதுக்கு பிறகு, எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஆதரவாக பேசின பிறகு, அன்புமணி ராமதாஸ் விஜய்க்கு ஆதரவாக பேசின பிறகு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக மாணவர் அணி துணைச் செயலாளர் வழக்கறிஞர் அமுதரசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு பல்வேறு சர்ச்சைகள், குறிப்பாக அரசு சார்பில் தான் பல்வேறு குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி விஜய் அவர்கள் வீடியோ வெளியிட்டார். இந்த சூழலில் செந்தில் பாலாஜி அவர்களும் பத்திரிகையாளர் சந்தித்து பல்வேறு ஆதாரங்களோடு காட்டினார், பத்திரிகையாளர் சந்திப்பை நிறைவுபடுத்தினார். இப்போ மக்கள் எடுத்த வீடியோக்கள் நேற்று இருந்து சமூக வலைதளங்களில் வரதை பார்க்குறோம். குறிப்பாக அந்த செருப்பை கொண்டு எரிஞ்சிட்டாங்கன்னு கூட்டத்தில்னு சொல்லும்போது அங்கே மயங்கி கிடந்தாங்க பல்வேறு நபர்கள். அதை வந்து விஜய்க்கு தெரியப்படுத்துறதுக்காக செருப்பால் எரிஞ்சது. இந்த கூட்டத்தில் இறந்தவங்களையும் சரி, அதை மயக்கம் அடைஞ்சவங்களை தூக்கிட்டு போகும்போது விஜய் பேசிகிட்டு இருக்கிறார். இது போன்ற வீடியோக்கள் மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த விஷயம்
இல்ல, மீண்டும் ஒரு சர்ச்சை கிளப்புல இப்ப உண்மை வெளிவர தொடங்கி இருக்குது. கண்மூடித்தனமா, காட்டுத்தனமா, அடிப்படை அறிவு இல்லாம, புரிதல் இல்லாம, தற்குறித்தனமா வந்து முழுமையா வந்து எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம், அது வந்து சதி அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு சதி கோட்பாடெல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க.
ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து சரியான முறையில் எல்லா அக்கௌண்டபிலிட்டியும் எடுத்துக்கிட்டு பொறுப்பேற்று கொள்ளக்கூடிய அந்த தலைமைத்துவ பண்பு இல்லாமல், குறைந்தபட்ச மனிதாபிமானம் இல்லாத மனிதத்தன்மையற்ற முறையில் மீண்டும் அந்த கொள்கை இல்லாத ஒரு கூட்டத்தை தூண்டிவிடக்கூடிய வகையில் விஜய் பேசினதையும் நம்ம பார்த்தோம் அந்த வீடியோவில். அதில் கூட வந்து அவர் எந்த வகையிலையுமே செத்து போனவங்களுக்கு ஒரு இரங்கல் சொல்லலை, அதுக்கு ஆறுதலாக பேசலை, நான் பொறுப்பெடுத்துக்கிறேன்னு சொல்லலை. அந்த ஒரு ரெண்டு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் மூன்று நாட்கள் கிட்டத்தட்ட அந்த அந்த கிரவுண்டில் வந்து அவர்களுடைய அதுக்கு ஒரு அடியாட்கள் மாதிரி அந்த சமூக வலைதளங்களில் வேலை செய்யக்கூடிய அவருடைய அந்த ரசிகர் கூட்டத்தை மேலும் கொம்பு சீவி விடுற மாதிரி என்ன எஃப்ஐஆர்ல இவர் பேர் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் பேர்ல வந்து கை வைங்க, தொண்டர்கள் மேலே கை வைக்காதீங்க அப்படின்னு சொன்னது. ஆனால் உண்மையாலுமே அதான் உண்மையாலுமே தொண்டர்களை பழி வாங்கினது, கொலை பண்ணினது விஜய் தான் அப்படிங்கிறது இப்போ வரக்கூடிய சமூக வலைதளங்களில் பரவக்கூடிய வீடியோக்கள்ல இருந்து பார்க்க முடியுது.
உங்க மேல தப்பு இல்லை.
பெரிய அளவில் சொன்னாங்க, கல் எடுத்து வீசினாங்க, பாட்டில் எடுத்து வீசினாங்க, செருப்பு எடுத்து வீசினாங்கன்னு. கரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மிக தெளிவான முறையில் வீடியோ போட்டு எந்த நிமிஷத்துல அவருடைய பேச்சு இருக்குது, எந்த நிமிஷத்துல அந்த செருப்பு வீசப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு வந்து உள்ளார ஆள் இறக்கிட்டாங்க, எல்லாரும் இறங்கி ஆயிரம் பேரை உள்ளார இறக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாம் ஒரு ராஜ்குமார் அந்த கிரைம் நாவல் எழுதுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கற்பனை கதைகள்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. ஆஹ் கடைசியில பார்த்தா அந்த க பார்க்கும் பொழுது மனசு பத பதைக்குது. அவர் கண் முன்னாடி, விஜயோடைய கண் முன்னாடி செத்து மடு விழுந்துட்டு இருக்கிறாங்க. செத்து விழுந்தவங்களை தூக்கிட்டு போறாங்க. ரொம்ப நேரமா கூப்பிட்டு கூப்பிட்டு இவர் திரும்பவே இல்லை. காலில் இருக்கக்கூடிய செருப்பை கழட்டி தூக்கி அடிக்கிறாங்க அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக. ஒரு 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 இளைஞர் வந்து பத்து பத்து பேர் செத்துட்டாங்க, பத்து பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு அலறாரு. இந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறுத்துடா அப்படின்னு சொல்றாங்க கீழே இருந்து, நிறுத்து, ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறாரு. சினிமா தானே அவருக்கு எல்லாமே, ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறாரு, கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறாரு, நிறுத்துடா அப்படின்னு சொல்றாங்க மக்கள் கீழே நிக்கிறவங்க அவங்களுடைய ஆஹ் நிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த தாவேக்காவினுடைய கொடியை ப சட்டையில போட்டுக்கிட்டு அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அந்த மஃப்ளர் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த வீடியோக்கெல்லாம் இப்போ வருது. அப்ப ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளார போய் உட்காந்துக்கிட்டாரு. அவர் லைட் போட்டு வந்திருக்கலாம்ல, அங்கேயே கை காமிச்சிட்டு போயிருப்பாங்கல்ல. எல்லாரும் பாருங்க, இப்போ அவ்வளவு தூரம் வந்து இந்த நெரிசலுக்கு காரணம் அந்த ஸ்பாட்ல அன்னைக்கு விஜய் ஓடி போனார்ல, அந்த நிமிஷத்துல அவர்களுடைய தொண்டர்கள் அங்க கருத்துக்களை பதிவு பண்றாங்க. அந்த வீடியோக்கள்லாம் இப்பதான் வெளியில வருது. அப்போ ஒரு தவறு நடந்திருக்குது. நாற்பது பேரை கொல்லணுங்கிறது வந்து ஒருத்தருடைய இன்டென்ஷனா இருக்க முடியாது. அப்படி பண்றவங்க அவங்க சைக்கோத்தனமானவர்கள் தான். அந்த சீரியல் கில்லர், சைக்கோ கில்லர்ஸ் எல்லாம் தான் நம்ம ரியல் லைஃப்லேயே பார்த்துட்டு இருக்கிறோம். வெளிநாடுகளில் செய்திகள்லாம் பார்க்குறோம். தொடர் கொலைகள் இங்கே நம்ம ஆட்டோ சங்கர் மாதிரியான ஆட்கள் கொண்ட மனநிலையை தான் நாற்பது பேர் சாவணும், செத்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள். அப்ப அந்த சாவுக்கு பொறுப்பேற்று கொள்ளக்கூடிய அந்த தலைமைத்துவம் கூட உனக்கு இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பழியை தூக்கி யார் மேலேயும் போடணும். உன்னோட உன் மேல இருக்கக்கூடிய அந்த ஹீரோ இமேஜ் கெட்டு போகவே கூடாது. உன் மேல இருக்கக்கூடிய அந்த அந்த சாம் ஹீரோ அது வந்து எந்த வகையிலும் டேமேஜ் ஆகக்கூடாது. எத்தனை பேர் செத்தாலும் எனக்கு என்னோட இமேஜ் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தன் எப்படி தலைவனா இருக்க முடியும்? எப்படி ஒரு கூட்டத்தை வழி நடத்த முடியும்? எப்படி வந்து நீங்க அதிகாரத்துக்கு வந்து மக்களை வழி நடத்தணும், க நாட்டுக்கு நல்லது செய்ய போறேன்னு என்ன என்ன நோக்கத்துல நீங்க சொல்றீங்க? எவ்வளவு ஒரு அபத்தம், எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம். ஆஹ் அதாவது ஒரு த த நடந்திருக்குது. அதுக்கு அதுக்கு இன்னைக்கு வரைக்குங்க, இப்ப வரைக்கும் இன்னைக்கு எத்தனை நாள், ஒரு வாரம் ஆக போகுது. நீங்க குறைந்தபட்சம் நீங்க போனாதானே பிரச்சனை. ஒரு ஃபோன் நம்பர் எடுத்து அவங்க வீட்டுல அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு, அனிதா அவர் சகோதரி அனிதா இறந்தப்ப நீ திருட்டுத்தனமா யாருக்கும் தெரியாம போய் பார்த்தேன் அப்படின்னு எல்லாம் நீங்களே விளம்பரப்படுத்திக்கிட்டீங்க உங்க பிஆர் டீம் வச்சு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? குறைந்தபட்சம் அவங்களுடைய ஃபோன் நம்பர் இருக்கும்ல, உங்களுடைய தொண்டர்களை அங்கே அனுப்பி அவங்க ஃபோன் நம்பர் வச்சு என்ன நான் கண்டிப்பா வரேன் உங்களுக்கு, நீ வீடியோ போடுறிய, வீடியோல நீ வந்து நான் திரும்பி வர என்னங்க மனசு மனசு ஒரு மனிதத்தன்மை இல்லாம அந்த சாவு நாற்பது பேர் செத்துருக்கிறான் மூணாவது நாள்ல நீ சொல்ற நாம திரும்பி வீரியமா வருவோம். நீ குறைந்தபட்சம் ஒரு பச்சை குழந்தை செத்து போச்சு சார், ஒன்றரை வயசு குழந்தை, அதோடைய கண்ணு வெளியில வந்து தாடை உடஞ்சி அது நெஞ்செடும்பு நொறுங்கி அந்த ஒரு குழந்தை செத்து போயிருக்கு. அந்த அம்மா இப்ப அடிச்சுக்கிட்டு அழுகுறதை பார்க்க முடியுதா நம்மளால? எத்தனை குழந்தைங்க செத்து போச்சு, எத்தனை பெண்கள் வந்து சிறுநீர் கழிக்க முடியாம டாய்லெட் போக முடியாம அந்த சிறுநீர் இதெல்லாம் நிரம்பி மலம் வெளியில வந்து தொண்டை தொண்டை தண்ணி ஈரக்கொலை காஞ்சு போய் அந்த உடற்குறாய்வு ரிப்போர்ட்ல இருக்குது, காஞ்சு போய் நின்று கால் வலியில போய் நெருக்கடியில செத்துருக்குறாங்க. நீங்க அவங்க குடும்பத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு ஃபோன் பண்ணி தப்பு நடந்துருச்சு, இது இழப்பு, யாராலையும் ஈடுகட்ட முடியாத இழப்பு, ஒரு ஆறுதலா நான் இருக்கிறேன், நீங்க கவலைப்படாத சொல்றதுக்கு இந்த ஆளால முடியலையேங்க.
சொல்லியிருக்காருல்ல, நடக்கக்கூடாது நடந்துச்சு, நடக்கக்கூடாது நடக்கக்கூடாது நடந்துடுச்சுங்கிறாரு.
ஃபோன் பண்ணாரா? அந்த குடும்பங்களுக்கு ஃபோன் பண்ணாரா? பாதிக்கப்பட்ட இது எல்லாரும் சொல்றாங்கங்க, நீ யார் சொல்றதுக்கு? தமிழ்நாடே கண்ணீர்ல தத்தளிச்சிட்டு இருக்குது. எல்லாரும் எல்லாரும் போய் நிக்கிறாங்க, களத்துல போய் நிக்கிறாங்க. உன் கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் நிக்கிறாங்களா?
இல்லை, சரியான ஆலோசகர் இல்லையா?
ஒருத்தர் போய் யா நீ ஆலோசனை வழங்காத யாரு யாரு நீ என்ன?
இல்லை அவருக்கு ஏன் இப்போ இப்போ இவ்வளவு பிரச்சனை நடக்குது, ஆயுத பூஜை கொண்டாடுற ஃபோட்டோலாம் வெளியே வருது, இப்போ விஜய்
இது எவ்வளவு இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாத்தீங்களா? குறைந்த ஒரு மனுஷன் இதை செய்வானா? இது தமிழ்நாடே பார்த்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அவருடைய தொண்டர்கள்லாம் எல்லாத்துக்கும் ஸ்டாண்ட் இது அண்ணன் அழுகுறாரு அண்ணன் நொட்டுறாருங்கிறாங்களே, எவ்வளவு ஒரு ஒரு வேதனையான ஒரு விஷயம் நடந்திருக்குது. எங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தன் செத்து போயிட்டான். வயசான ஒருத்தர் வயது முதிர்வின் காரணமா நோய்வாய்ப்பட்டு பக்கத்து வீட்டுல ஒருத்தர் செத்து போயிடுறாருன்னு வைங்க. அவன் வீட்டுல காரியம் கொண்டாடுற வரைக்கும் இந்த வீட்டுல சாம்பிராணி போட மாட்டாங்க, விளக்கேற்ற மாட்டாங்க, சாமி கும்பிட மாட்டாங்க, கறி கஞ்சி ஆக்கி சாப்பிட மாட்டாங்கங்க. என் பக்கத்து வீட்டுல ஒருத்தர் செத்து போயிருக்கிறாரு, அவனுடைய துக்கம் நம்மளுடைய துக்கம் அப்படின்னு அவங்களுக்கு அந்த வீட்டை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு நல்லது பொருளதை செஞ்சு கொடுத்துக்கிட்டு அவ்வளவு வருத்தப்படக்கூடிய ஈர இரக்க குணம் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள்ங்க. எய்த்த வீட்டுல ஒருத்தன் செத்து போயிட்டான்னா இவங்க வீட்டுல ஒரு நல்லது சாவ சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டுல நீ உன்னுடைய தொண்டர்கள், உன்னுடைய ரசிகர்கள் உன்னை பார்க்க வந்தவங்க செத்து போயிட்டாங்க. குறைந்தபட்ச மனிதாபிமானமே இல்லாம நீ அந்த யம வாகனத்துக்கு பூஜை போட்டு அதுக்கு பொறிக்கல்ல சுண்டல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறியே, கேவலமா இல்ல? நீ தலைவனா? உன்னை நம்பி ரொம்ப வேதனை, உன்னை பார்க்க வந்து செத்து போயிட்டாங்களே, உன்னை இவ்வளவு ஒரு மனிதத்தன்மையற்ற ஒருத்தனை பார்க்க வந்து செத்து போயிட்டாங்களே, நம்மளுக்கு வேதனையா இருக்குது.
இல்லை, இதெல்லாம் திமுக தானே, திமுகவுடைய பாதுகாப்பின்மை, திமுக சரியாக பாதுகாப்பு கொடுக்கறது தானே. அவர் மட்டும் இல்லை, எடப்பாடி சொல்றாரு, அண்ணாமலை சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் சொல்றாரு.
ஆமா, அதாவது விஜய் ஓட்டிட்டு வந்த பஸ்ஸு ராங் ரூட்ல எடுத்துட்டு வந்ததுக்கு திமுக காரணம். போலீஸ் ஐம்பது மீட்டருக்கு அந்தாண்டே நிறுத்தி பேசுங்கன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னதுக்கு திமுக காரணமா? லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உள்ளார போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தியா ஐநூறு மீட்டருக்கு அந்தாண்ட, அதுக்கு திமுக காரணமா? உன்னுடைய தொண்டர்கள் போதும் நிறுத்துன்னு சொல்லி செருப்பெடுத்து அடிச்சாங்களே உன்னை, அப்ப கூட நிறுத்தாம இருந்திய திமுக காரணமா? பன்னெண்டு மணிக்கு மத்தியானம் வரேன்னு சொல்லிட்டு நின்று நைட்டுக்கு வந்திய, அதுக்கு திமுக காரணமா? உன்னுடைய இப்ப வீடியோக்கள்லாம் இன்னைக்கு வெளியில வந்துட்டு இருக்குது, என்னால அஞ்சு நிமிஷம் கூட ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு லேட்டா போக முடியாது, அது என்னால தாங்கிக்கவே முடியாது, உடம்பெல்லாம் கூசும் அப்படின்னு நீ காசு வாங்கிட்டு நடிக்கிறதுக்கு நேரத்துக்கு போயிடுற. ஆனா உனக்காக வந்து நின்ன தொண்டர்கள் நீனு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் லேட்டா போயிட்டு குடிக்க தண்ணி கூட இல்லாம அங்க அக்கம் பக்கத்துல இருந்தவங்க வீட்டுல இருந்தவங்க எல்லாம் தண்ணி கொடுத்தாங்க, இருக்கிறவங்கள காப்பாத்திருக்கிறாங்க. நீங்க அந்த கூட்டத்துல போய் தப்பிச்சு வெளியில வந்தவங்கள்ட்ட போய் கேளுங்க, அந்த கட்சியினுடைய அந்த அந்த மாப் மென்டாலிட்டியோட ஒரு ரவுடித்தனத்தோட சமூக வலைதளங்கள் செயல்படக்கூடிய அவர்களை விடுங்க, அங்க போன மற்ற பொதுவான மக்களை விஜயை பார்க்கணுன்ட்டு போனவங்களை அவங்கள போய் கேளுங்க யாரு பேர்ல தப்புன்னு, அவங்க பதில் சொல்லுவாங்க. குறைந்த அதுதான் குறைந்தபட்ச இரக்கமே இல்லாம இரக்கம். ஏங்க அரசியலுக்கு தேவை முதல்ல மனிதாபிமானம், இரக்கம்தான். நீ அடுத்தவனுடைய கஷ்டத்தை பார்த்து கவலைப்படுறவன் தான் சமூகத்துல பொது வாழ்க்கைக்கே வர முடியும். நமக்கு என்ன, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நினைக்கக்கூடியவர்கள் அரசியல்ல இருக்கவே முடியாது. அவர்கள் யாரா வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒருத்தன் பொது வாழ்க்கைக்குள்ளார வரான்னா அடுத்தவனுடைய கஷ்டத்தை பார்த்து நம்ம அவங்களுக்காக உதவணுங்கிற அதுதான் அடிப்படை கோட்பாடு. அதுவே இல்லாம ஒருத்தன் செத்து போனா கூட எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு உன்னுடைய ஹீரோ இமேஜை மெயின்டைன் பண்ணக்கூடிய நீ எவன் செத்து போனாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நீ நம்ம வாகனங்களுக்கெல்லாம் பூஜை போடணும்னு சொல்லக்கூடிய நீ எவன் செத்து போனாலும் கவலை இல்லை, உன்னோட ஹீரோ இமேஜுக்காக நீ என் மேல கை வைன்னு சொல்லி வசனம் பேசக்கூடிய நீ வந்து ஒரு தலைவனா இருக்க முடியுமா? இதுல வந்து உடனே திமுகன்னு ஒரு க க கட்டுக்கதைகளை எழுதிக்கிட்டு என் இது வரைக்கும் திமுக சார்புல ப பத்திரிகையாளர்கள் சந்திப்பை சந்திச்சிருக்கிறாங்க, அரசு சார்பில் பத்திரிகையாளர்கள் சந்திப்புல சந்திச்சிருக்கிறாங்க. திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள் எல்லா தொலைக்காட்சிகள்லையும் இந்த மாதிரியான யூடியூப் சேனல்ஸ்க்கும் நியாயங்களை அவங்களுடைய தரப்பு விவாதங்களை சொல்லிட்டு இருக்கோம். அதே போல ச பொதுவான பார்வை பார்க்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் அவர்களுடைய கருத்துக்களை அது திமுகவுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ அவர்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த சம்பவத்துக்கும் காரணம் யாரு? இந்த விஜயனுடைய கட்சி. அந்த கட்சியில சரி புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவா இருக்கிறாரு, ஆதவ அர்ஜுனு டெல்லிக்கு போயிட்டு சலாம் போட போயிருக்கிறாரு, இந்த ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய சிடி நிர்மல்குமார் தலைமறைவா இருக்கிறாரு, இந்த லயோலா மணி, இந்த ராஜ்குமார்லாம் நீ என்ன உன்னெல்லாம் போலீஸ் தேடலடா, நீங்க எங்கடா போய் ஒளிஞ்சிருக்கிறீங்க, உங்களை யாருடா தலைமறைவா இருக்க சொன்னா, நீங்க வந்து பேசுங்கடா, வாய்க்கிலேயே பேசிட்டு இருந்தீங்கல்ல, அவன்லாம் தவு கையெழுத்து போட்டவன்லாம் தலைமறைவா இருக்கிறான், சரி நீ எதுக்குடா தலைமறைவா இருக்கிற, உன்னை எவன்டா தலைமறைவா, உன்னை போலீஸ் தேடல, வாங்கடா வந்து பேசுங்க, நீங்க வந்து பேசுங்கடா, வந்து பேசி நீங்க அந்த கொள்கை பரப்பு செயலாளர், துணை கொள்கை பரப்பு செயலாளர், இணை கொள்கை பரப்பு செயலாளர், உன்னால கொள்கை தான் பேச முடியல, செத்ததுக்கு எங்க அண்ணன் காரணம் இல்லைன்னாவது வந்து சொல்லுங்கடா, எதுக்குடா போய் ஓடி ஒளிஞ்சிருக்கிறீங்க, வெக்கமா இல்ல? கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல? மற்ற இடங்கள்லாம் வாய்க்கிலேயே துண்டை போட்டுக்கிட்டு காட்டு கத்து கத்திக்கிட்டு அயோக்கியத்தனமா பேசிட்டு இருப்பீங்களா, இப்ப வந்து பேசு, பேச வேண்டிய நேரத்துல பேசு, உன் தரப்பு நியாயங்களை சொல்லு, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
இல்லை, திமுக ஏன் விஜய் மீது வழக்கு போடலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்நேரம் இப்போ சமூக வலைதளங்கள்லையும் சரி பல்வேறு தலைவர்களும் இந்த கேள்வி தான் கேட்குறாங்க. குறிப்பாக ஜெயலலிதா இருந்தால் இந்நேரம் விஜய் நிலைமை என்ன ஆகும், ஸ்டாலின் ஏன் இவ்வளவு இதுவாக இருக்கிறார், ஏன் வழக்கு போடலை, ஏன் அவரை கைது செய்யலை திமுக அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லை?
முதல்ல ஜெயலலிதா இருந்தா இப்ப வந்து ஜெயிலில் தான் இருந்திருக்கும், அதனோட அது ஜெயிலில் தான் இருந்திருக்கும், பரப்பர அக்ரஹாரத்துல வந்து ஊதுபத்தியோ களியோ உருட்டிட்டு இருந்திருப்பாங்க. அதனால ஜெயலலிதா மாதிரியான சண்டித்தனமான முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி கிடையாது. ஒரு காட்டாட்சி தர்பார் நடத்தக்கூடிய முதலமைச்சர் தளபதி கிடையாது. அரசியலுக்காக யாரையும் பழி வாங்கணுங்கிற அந்த நாகரிகமற்றவர்ல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அவருடைய எந்த அளவுக்கு ஒரு மாண்புமிக்க தலைவர் அப்படின்னா, நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனாங்க, பதபதச்சு போய் ஓடுனாரு, பதபதச்சு போய் ஓடுனாரு, போய் அங்க போய் களத்துல நின்னாரு, அவர்கள் அந்த மக்களோட மக்களாக நின்றாரு. அங்க நின்று அரசியல் பண்ணணும்னு அவருக்கு எந்த ஆர்வமும் கிடையாது. அதே முதலமைச்சர் சொல்றாரு, நாற்பத்தி ஒரு பேர் இறக்கணும்னு எந்த ஒரு தலைவரும் விரும்ப மாட்டாங்க, இதை அரசியலாக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அரசியல் க இன்னைக்கு அந்த இடத்துல பர்மிஷன் வாங்கினவங்க, அந்த கையெழுத்து போட்டவங்க, அதை ஏற்பாடு பண்ணவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்குது. அவர்களை பிடிப்பதற்கு தனிப்படை அமைக்கப்பட்டிருக்குது, அவங்கள தேடிட்டு இருக்கிறாங்க. தனிநபர் ஆணையம் உடனடியாக தனிநபர் ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஆர்ல இன்னொரு குற்றவாளிகளுடைய பெயரை சேர்க்கிறதுங்கிறது வந்து அது சேர்க்க முடியாதது கிடையாது. விஜயின் பேர்ல தவறு இருக்குது, விஜய் இதற்கு அது அவரும் அடிகோல் இருக்கிறார், அவருக்கு அந்த இன்டென்ஷன் இருக்குது அப்படின்னா உறுதியாக அவருடைய பேரும் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்படும். அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுல எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனா வெறும் அரசியலுக்காக மட்டும் நடவடிக்கை எடுக்கணும், பழிவாங்கல் நடவடிக்கை, இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அவர்களை சிதை அந்த மாதிரியான ஒரு மலிவான அரசியலை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் எப்பொழுதும் செய்ய மாட்டாங்க. இது தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து எப்பெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்களோ, ஒன்றும் இல்லை, கோவை குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றுச்சு, எல்லா அதிகாரிகளும் சொன்னாங்க, தலைவர் கலைஞர் திமுக மேல பழிய தூக்கி போட்டாங்க. உடனடியாக எல் நேஷனல் லெவல்ல எல்லாரும் என்ன திமுகவுடைய மூவ் என்னன்னாங்க, யாரும் போய் பார்க்க கூடாது, நீங்க போனீங்கன்னா பிரச்சனை ஆகும்னு அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினாங்க. தலைவர் கலைஞர் சொன்னார், என்ன என் மேல செருப்பு எடுத்து வீசுவாங்களா, எதையாவது கரைச்சி ஊத்துவாங்களா, அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது, பாதிக்கப்பட்ட மக்களை நான் போய் சந்திப்பேன்னு நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்க போனாங்க. அதே போல இதே போல இறப்புகள் நடக்கும் பொழுது, ஒரு பெரிய அளவுல இறப்புகள் நடக்கும் பொழுது தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக, தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தலைவர் கலைஞர் நேரடியாக எந்த எதிர் அந்த எஃபெக்டையும் எதிர்பார்க்காம, கான்சிக்வன்சஸை எதிர்பார்க்காம நேரடியாக அவர்களை போய் சந்திச்சிருக்கிறார். அவர்களுக்காக, அவர்களுடைய கரம் பற்றி அவர்களுக்காக ஆதரவு சொல்லியிருக்கிறார். எவ்வளோ பெரிய விபத்துகளாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய போராட்டங்களில் மாண்டவர்களாக இருக்கட்டும், இதே மாதிரியான சம்பவங்கள் இறந்தவர்களாக இருக்கட்டும், அவர்களை போய் அவ் அந்த இடத்துல போய் ப மக்களை சந்திச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த வழியில தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டு பேசக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கார். அவர்களை நேரடியாக போய் சந்திச்சு அவர்களோட ஆறுதல் சொல்லக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அதுதான் அவருடைய மாண்பு, அதுதான் ஒரு தலைவருக்கு உண்டான அழகு. அந்த அந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து அரசு, அதாவது நடவடிக்கை எடுக்கல கேட்கலங்கிறத ஆதங்கத்துல எல்லாருமே கேட்குறாங்க. ஆதங்கம் இருக்கும். அந்த குறைந்தபட்ச ஆதங்கமோ கவலையோ மனசுல ஈரத்தன்மையோ இல்லாதவர் யார் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல விஜயா தான் இருந்துட்டு இருக்கிறாரு. அவர் பேர்ல தவறு முழுமையாக அவருடைய நோக்கம் அதுவாகத்தான் இருக்குது அப்படின்னா அவர் மேல நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசும் திமுக தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் ஒருபோதும் பின்வாங்கவே மாட்டாங்க.
இப்போ இந்த விஷயத்தில் விஜயை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் பாஜக இறங்கியிருக்குன்னு இப்போ திமுக தரப்பும் சரி, விசிக தரப்பு எல்லா தரப்புலேருந்து குற்றம் குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் மறுக்கிறார், அவர் எங்களுக்கு கொள்கை எதிரி, நாங்கள் எப்படிங்க அவரை போய் காப்பாற்றுவோம்னு சொல்லி அவர் மறுக்கிறாரு. இது எப்படி?
இந்த விஜய் கூட இருக்கக்கூடிய சிடி நிர்மல்குமார் அவர் எங்கிருந்து வந்தாரு? அவருடைய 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 பியூ அவரோட அவருடைய பார்ன் அண்ட் பிராட்டப் எது? ஆர்எஸ்எஸ். அவருடைய கொள்கை எது? ஆர்எஸ்எஸ்.
அந்த அந்த அவர் காக்கி ட்ரௌசர் போட்ட ஃபோட்டோவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் அதுதான் அவருடைய ஐடியாலஜி. அவரு கூட இருக்கிறார். அந்த அருண்ராஜன் கூடிய ஐஆர்எஸ் ஆஃபீஸரு அவர் எங்கேருந்து வராரு? இந்தியா முழுவதும் யூபிஎஸ்சி சர்வன்ஸுக்கு ரிட்டையர் இந்த எங்களுக்கு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் எழுதி கொடுத்து பல ஆஃபீஸர் ஏழு வருஷம் எட்டு வருஷம் பணி ஓய்வு பெற முடியாமல் இன்னும் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் பத்து வருஷம் வரைக்கும் காத்துட்டு இருக்கிறாங்க. உடம்பு முடியல, பர்சனல் ரீசன், என்ன ரிசைன் பண்றேன்னு எழுதி கொடுத்து அவர்கள் வெளியில வர முடியாம அவர்களை விடுவிக்காம ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்காம இருக்குது. பிரசிடென்ட் வரைக்கும் போயிட்டு வரணும். ஆனா நான் விஜய் கட்சிக்கு போக போறேன்னு சொன்ன உடனே அவரை நீக்கி விட்டது யாரு? இடி ஆபீசர் யாரு? அவர் வீட்டுக்கு ரெய்டு டீம் எல்லாம் வழிவகுத்து கொடுத்தது யாரு? அப்ப ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி இருக்கக்கூடியவர்கள், பாஜகவால வழிநடத்தப்படக்கூடியவர்கள் தான் விஜய் கூட இருந்து அவரை வழிநடத்திட்டு இருக்கிறாங்கிறது தான் தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்தே எங்களுடைய குற்றச்சாட்டு. இவர் வந்து பேச்சுக்கு ஒப்புக்கு எப்படி வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் பல வேஷம் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளாரும் போகுமோ அந்த மாதிரி கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு டூல் கிட்டு தான் விஜய். இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பிரச்சனை அப்படின்ன உடனே ஓடி அடிச்சு அமித்ஷா ஃபோன் பண்றாரு, மோடி ஃபோன் பண்றாரு. அவங்க ஒன் ஒரு டீமை ஒன்று அனுப்புறாங்களேங்க, ஒரு கரகாட்ட கோஷ்டிய. அந்த அம்மா பேர் என்ன?
ஹேமா மாலினி.
ஹேமமாலினி. அந்த அது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு கூட்டம் அது. அந்த அம்மா கரூரை பத்தி ஏதாவது தெரியுமா? நீ கேவலம் அண்ணாமலையாவது போடு, கரூரை பத்தி தெரிஞ்சவரை நீ போடு, பொய்யா கூட, இவங்க பொய் தான் சொல்ல போறாங்க, பொய்யா கூட சொல்லட்டும், ஊரை தெரிஞ்சவனை பத்தி போடு. கும்பமேளான்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. எண்பது பேர் செத்து போயிட்டாங்க. முப்பத்தஞ்சு பேர் செத்து போன அந்த டைம் முப்பத்தஞ்சு பேர் வரைக்கும் செத்து இருக்கிறப்ப இந்த அம்மாவை போய் பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, ஏமா முப்பத்தஞ்சு பேர் செத்துருக்குறாங்க, இன்னும் அடுத்தடுத்து இறப்புகள் அதிகமாக இருக்குமே அப்படின்னு சொன்னப்ப இது இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. இது முப்பத்தஞ்சு பேர் அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது, அதெல்லாம் சும்மா சொல்றாங்க. ஏன் கும்பமேளா தண்ணி சாக்கடை மாதிரி ஓடுது, ரொம்ப நோய் தொற்று பரவக்கூடிய வகையில் இருக்குது, பாடி செத்து மிதக்குதுன்னு உடனே விவிஐபி அம்பானி அதானி மோடி குளிக்கிறதுக்காக ஒரு பாத்து வச்சிருக்கிறாங்க. சாமி தரிசனம் விவிஐபி சிறப்பு தரிசனம் மாதிரி சிறப்பு குளியலுக்கு ஒரு பாத்தி வெட்டி வச்சிருந்தாங்க. அதுல போய் இந்த அம்மா தண்ணிக்குள்ளார இறங்கிக்கிட்டு, இங்க பாருங்க தண்ணி நல்லா கண்ணாடி மாதிரி போகுது, இங்கெல்லாம் ஒரு பாடி மிதக்கலன்னு வீடியோ போட்ட லேடி இந்த ஹேமமாலினி. அது வந்து நீ இங்க வந்துகிட்டு பஞ்சாயத்து பண்ண வரேன் அப்படிங்கிறிய, உண்மை கண்டறிய வரேங்கிறிய. உண்மை கண்டறியும் குழுவுல இருக்கிறவங்களுடைய உண்மையை கண்டறியறதுக்கே ஒரு குழு போடணும். அப்பேற்பட்ட குற்ற சம்பவங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்கள் அவர்கள். அந்த ஒரு சாமியார் வட மாநிலத்துல உட்கார்ந்துகிட்டு கதா காலட்சேபம் பண்ணிட்டு இருந்தாரு. அவருடைய கால் மண்ணை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போய் நூத்தி இருபது பேர் செத்து போயிட்டானுங்க. நூத்தி இருபத்தஞ்சு பேர் செத்து போனாங்க. அங்க அனுப்புனியா நீ உண்மை கண்டறியும் குழு அனுப்புனியா? மணிப்பூர் இன்னைக்கு வரைக்கும் பத்தி எரிஞ்சிட்டு இருக்குதே, இந்த உண்மை கண்டறியும் குழு நீ அனுப்புனியா?
காஷ்மீரை ரெண்டு வருஷம் ஒரு மாநிலத்தையே அரெஸ்ட் பண்ணி தொ தொலைத்தொடர்புகள் இல்லாம வச்சிருந்தீங்களே, அங்க உண்மை கண்டறியும் குழு அனுப்புனீங்களா? அப்ப இதை யாரை காப்பாத்துறதுக்காக மோடி அரசு ஓடி வேகமா உளுந்து அடிச்சு பதறி அடிச்சுக்கிட்டு வருது? பாஜகவினுடைய தமிழிசை சவுந்தரராஜன் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை அடு செத்து மக்கள் காரியம் முடியல, அதுக்குள்ள அண்ணாமலை வந்து அந்த சம்பவத்தை பத்தியே கேட்கல, விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. வானதி சீனிவாசன் ஆதரவு தெரிவிக்கிறாரு. கோலாகல சீனிவாசன் ஒரு பத்திரிகை ஆர்எஸ்எஸ் பத்திரிகையாளர், நீங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்துருங்க, மோடி தலைமையில வந்துருங்க, உங்களை நாங்க பாதுகாக்கிறோம் அப்படின்னா இது எவ்வளவு அயோக்கியத்தனம். கொலகாரன் எல்லாரையும் கூப்பிட்டு நீ பாதுகாப்பு கொடுப்ப, அதுதானே உங்க கட்சி நடத்துறதுக்கான யோகிதை, ஆர்எஸ்எஸ் யோகிதை அதுதானே. நீ வந்துரு, மோடி தலைமை ஏத்துட்டு வந்துடு, உன்னை நாங்க பாதுகாக்கிறோம். எல்லாரும் இதை பதிவு பண்றாங்க. டிவியில பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், ஆர்எஸ்எஸ் வலதுசாரி சிந்தனையாளர்கள் என்ன சொல்றாங்க? ஆர்எஸ்எஸ் தான் வழி நடத்துது, பாஜக தான் வழி நடத்துதுன்னு உடனே சொல்லக்கூடியவர்கள் நாக்குல நாங்க தேன் தடவுறோம் அப்படிங்கிறாரு வலதுசாரி சிந்தனையாளர் குமாருங்கிறவர். நாங்க தேன் தடவுறோம், சக்கரை போடுறோம், இதெல்லாம் இதை நாங்க கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறோம் வெளிப்படையா சொல்றாங்க. இதை விட ஒரு அயோக்கியத்தனம் என்னவாக இருக்க முடியும்? என்னவாக இருக்க முடியும்? விஜய் செத்து போன தொண்டர் எனக்கு மனசு வலிக்குது, நுரையீரல் வலிக்குது, காது மூக்கெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லக்கூடிய விஜய் தொடை நடுங்கி பயத்துல ஓடி ஒளிஞ்சு வந்தாரு, வீட்டுக்குள்ளார வந்து ஒளிஞ்சுக்கிட்டாரு. முப்பத்தி ஆறு மணி நேரம் நீ வீட்டுக்குள்ளார என்ன புடுங்கிட்டு இருந்த அப்படிங்கறது கேள்வி ஒண்ணு இருக்குது. நீ எப்ப வந்து வெளியில வீடியோ போடுற? பாஜகவுடைய உண்மை கண்டறியும் குழு வெளியில வந்து அவங்க விஜய்க்கு ஆதரவாக பேசினதுக்கு பிறகு, எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஆதரவாக பேசின பிறகு, அன்புமணி ராமதாஸ் விஜய்க்கு ஆதரவாக பேசின பிறகு, எப்படி நீங்க எல்லாரும் இந்த என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் யாரும் செத்து போன மக்களை பத்தி கவலைப்படாம, பச்சிளம் குழந்தை செத்து போனுச்சு அதை பத்தி கவலைப்படாம கேவலமான அரசியல் லாபத்துக்காக விஜய்க்கு ஆதரவாக பேசுறீங்க. அதன் பிறகுதான் விஜய் வீடியோ போடுறாரு, திமிரோட ஆட்டிடியூடோட பேசுறாரு அப்படின்னு சொன்னா, இதையெல்லாம் பார்த்து அரசியல் புரிதல் இல்லாதவனுக்கு கூட தெரியும் இவங்க எந்த யார் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறாங்க, இவர்களை இயக்குவது யார், இவங்க எதற்காக இருக்கிற இந்த மென்டாலிட்டியே. இது தாவேக்காங்கிறத வந்து தமிழ்நாட்டினுடைய ஆர்எஸ்எஸ் தான் நான் பார்க்கிறேன். இந்த மாப் லிஞ்சிங், மாப் மென்டாலிட்டி, இதெல்லாம் யாரெல்லாம் த ஒரு தவறு ஒன்று நடக்கும், அவனுக்கு பாதிக்கப்பட்டவனையே போய் வந்து தாக்குறது, அவனுக்கு எதிராக கொடி பிடிக்கிறது, அவனை மிரட்டுறது, அந்த வேலையை செய்யறது யார் அப்படின்னா இன்னைக்கு தாவைக்காவினுடைய ரசிகர்கள் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல யாராவது ஒரு நடிகை ஒருத்தவங்க அரெஸ்ட் விஜய்னு போட்டாங்க, அவங்க எந்த அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல தாக்கப்பட்டாங்கன்னு பார்த்தோம். எவ்வளவு மோசமான வார்த்தைகள், குரூப்பா போயிட்டு எல்லாம் அவங்கள தாக்குறது. சமூக வலைதளங்கள் முழுக்க இன் விஜய் டீம் என்னங்க பண்ணுது?
எல்லாத்துக்கும் பெய்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆடியோஸ் எல்லாம் லீக் ஆயிருக்குது. மூன்று நாள் குறைந்தபட்சம் நம்ம நம்மளுடைய தொண்டர்கள் நம்மளுடைய ரசிகர்கள் தான் செத்துட்டாங்கிற உணர்வு இருக்கக்கூடிய எவனாவது ஒருத்தன், இவனுங்க நல்லவனுங்களே கிடையாது, இவனுங்க அரசியல்லையே இருக்கக்கூடாது, அடிப்படை அறமற்றவர்கள். எப்படி சொல்றோம்னா, செத்து போயிட்டாங்க, நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க, குறைந்தபட்சம் அந்த ஒரு பதபதைப்பு கவலை இல்லாம அடுத்த செகண்டு எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் காசை கொடுத்து, யூடியூப்லையும் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல காசை கொடுத்து, ஐயோ அண்ணன் I stand with Vijay, அண்ணன் அழுகுறாரு, அண்ணனுக்கு டிசென்ட்ரி போயிட்டு இருக்குது, அண்ணனுக்கு தொட நடுங்கிட்டு இருக்குது, இப்படியெல்லாம் பேச வச்சிருக்கிறானுங்க, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து நீங்க அடுத்து இன்னும் அந்த லூப்புங்கிற கம்பெனி அவன் ஃபோன் பண்ணி பேசுற ஒரு இன்ஃப்ளூயன்சருக்கு இந்த மாதிரி அண்ணன் இன்னும் ஒரு ஹவர்ல வீடியோ வரப்போது ரொம்ப சென்டிமெண்டா அழுதுகிட்டு பேசுவாரு, நீங்க பாத்தீங்கன்னா அண்ணன் எவ்வளவு வருத்தப்பட்டு பேசுறாருன்னு நீங்க வீடியோ போடணும்னு கா நீங்க எவ்வளவு என்ன எவ்வளவு வேணாலும் பேமெண்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. எவ்வளவு ஒரு மலிவான அரசியலுங்க, எவ்வளவு ஒரு மலிவான அரசியல். ஒரு பொது வாழ்க்கையில ஒருத்தன் பாதிக்கப்படுறான்னா அவன் செத்து போயிட்டான் அவன் கட்சிக்காரன், அதை பத்திலாம் கவலை இல்லாம உன்னுடைய ஹீரோ இமேஜை மெயின்டைன் பண்றதுக்காக காசு இறைச்சி மூணு நாளைக்குள்ளார எல்லாரும் விஜய்க்கு ஆதரவாக நிக்கிறாங்க, ஒரு சதி நடந்துட்டு இருக்குதுன்னு விஜயோட இமேஜை காப்பாத்துறதுக்காக நிக்கிறீங்களே, இது வெக்கமா இல்ல? இவங்க அரசியல்ல இருக்கலாமா? இவங்க பொது வாழ்க்கையில இருக்கலாமா? மனிதத்தன்மையே அற்றவர்களாக இருக்கிறாங்க. இவங்க எவ்வளவு ஆபத்தானவர்கள் பாருங்க. இதுதான் ஆர் எஸ் எஸ் மனநிலை, இதுதான் ஆர் எஸ் எஸ் செய்யக்கூடிய வேலை. அதே வேலையை தான் இன்னைக்கு விஜயோடைய டீம், விஜயோடைய ரசிகர் கூட்டம் செஞ்சிட்டு இருக்குது. அப்படிங்கும் பொழுது ரொம்ப ஆபத் பயமா இருக்குது. அந்த கட்சியை பார்க்கும் பொழுது இவ்வளவு ஆபத்தானவர்களா அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.